கும்ப ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை எப்படி பார்க்கலாம். கும்ப ராசி, ராசி அதிபதி சனி பகவான் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். அப்ப 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இந்த டிப்ரெஷன்ல இருக்கிறது, ரொம்ப மனசு வேதனை ஆகுறது, அடுத்த ஒரு ஸ்டெப்போட எடுத்தே வைக்க முடியல, ரொம்ப லாக்கில் இருக்கிறேங்க, ஏன் தான் பிறந்தோன் இருக்கு, எதுக்கு தான் இந்த ஏழரை சனி நமக்கு வந்துச்சு அப்படிங்கிறத நிறைய சொன்னாலும் கூட அவர் ஒரு நல்ல அனுபவசாலி, நல்ல அனுபவத்தை கொடுத்திருப்பார். கஷ்டங்கள் தான், நல்ல கர்மா கண்டிப்பாக பண விரயத்துல போயிருக்கும். தீய கர்மாவாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவ செலவுகளையோ தேவையில்லாத செலவுகள் மூலமாக போகும். அப்ப இது அவங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட உங்களை செதுக்கியிருப்பார், ரொம்ப நல்லா வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்றது எல்லாமே இது சொல்லலாம். கும்பத்துக்கெல்லாம் கும்பராசிக்கெல்லாம் சனி ஒன்றும் பண்ணாதெல்லாம் நிறைய நம்ம டைலாக் சொன்னாலும் கூட கும்பராசிக்காக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் நாம் செய்து வந்த கர்ம வினையை ஏழரை சனியிலேயே கழிப்போம். அது நல்லதா நல்ல கர்மாவா தீய கர்மாவாங்க உங்க ஜாதகத்தின் அமைப்பு. அப்ப அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நிச்சயமா உண்டு. பணமும் பொருளாதாரமும் குடும்ப தேவைகளும் ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணிருவீங்க. ஏதோ ஒரு வழியில நல்லது நடக்கும். அதே போல 2 குடையவரும் 11 குடையவரும் வக்ரமாகி 5ஆம் வீட்டுக்கு வந்து உங்க ராசியை பார்க்குது. அப்போ குரு 19ஆம் தேதிக்கு மேல மேல வந்துன்னு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். குரு பார்வை பெறும்போது பணம் வர உண்டு, ஒரு நல்ல தொடர்புகள் வரும், சர்வ தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். 5ல் குரு இருக்கும்பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 10 குடையவராகி அதே வீட்டுல இருக்கும்போது தொழில் வளரும், முயற்சிகள் கை கொடும். உங்க சகோதரர் ஒற்றுமையா இருப்பாங்க. உங்க சகோதரர் மூலமாக தொழிலுக்கு உதவிகள் கிடைக்கும். கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். 3ஆம் இடங்கிறது சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், விஜய வீரியஸ்தானம், நம்பிக்கைக்குள்ளான ஒரு இடம் 3ஆம் இடம். அது வந்து நல்லா இருக்கு. செவ்வாய் 20ஆம் தேதி வரைக்கும் அங்கதான், 21ஆம் தேதி தனுசுக்கு வருது. அதுவும் லாபஸ்தானத்துக்கு தான் வராரு. அப்போ தொழில நல்ல லாபங்கள் பெருக போகுது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் அதிபதியாகி 10ஆம் தேதி வரைக்கும் துலாத்திலையும், அதற்கு மேல பாத்தீங்கன்னா அவர் விருச்சிகத்துக்கு வந்துடுவார் 11ஆம் தேதி. அப்ப தொழில் நல்லா வரப்போகுது. தாய் தந்தையினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. தன்னுடைய சொந்த வீட்டை பாக்குது 4ஆம் இடத்து வீடு, மனை, சொத்துக்கள், ஒரு இடமாற்றம் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சாதகமா இருக்கும். இந்த மாசம் எதிர்பார்த்தபடி மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், தெளிவா இருக்கும், சந்தோஷமா இருக்கிற வாய்ப்புகளை கொடுக்கும். 4 9 கூடியவரான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும்பொழுது லாபத்தை கொடுத்தே தீரணும். 10ஆம் வீட்டுக்கு வந்து நிச்சயமாக லாபம் உண்டு. ஒரு 29ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்ல கூட 11ஆம் வீட்டுக்கு வந்துருவார். இந்த மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் லாபத்தையும் தொழிலையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே உண்டு. தொழில் கண்டிப்பா நல்லா இருக்கும்.